வணக்கம் friends, welcome to Sai Hitech Nursery Garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நியூ ரோஸ் கலெக்ஷன் பற்றியும், நம்மக்கிட்ட கொஞ்சமாக தான் ஸ்டாக் இருக்குது, அதை நம்ம வந்து பார்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளான்ட்டை மட்டும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு இன்ச் பாட்டில் வச்சுருக்கோம். நம்ம கொடுக்குற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் எயிட்டி இந்த ரேஞ்சில் தான் நம்ம கொடுப்போம். இப்போ பார்த்துட்டு ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃபர் வெரைட்டி இருக்கும். நீங்கள் ஒரு லைன் பை லைனாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பலூன் ரோஸ். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குது. எட்டு இன்ச் பாட்டில் இருக்குது. இந்த பிளான்ட்டை நீங்கள் வாங்கி வச்சு இதிலே நீங்கள் க்ரோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி எல்லோ. இந்த மாதிரியான பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். எந்தளவுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் வச்சுருக்கோன்னு பாருங்கள். நீங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேரடி பண்ணையில் வாங்குறதுக்கும் நம்ம வேறு ஒருத்தர்கிட்ட வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கப் ரோஸும் சொல்கிறோம், சில பேர் டாக்டர் ரோஸும் சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தான் இதுக்கு பேர். பட் சரியான ஐடி இதுக்கு எனக்கு ஐடியா கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தெரிஞ்ச ரோஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஐடி தெரிஞ்சால் நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட சொல்லுங்கள். இது ஒரு மினியேச்சர் வெரைட்டி. இது ஒரு டபுள் கலர் மாதிரி இருக்குது. நல்லா ஹெல்த்தியான இருக்குங்க. இது இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் பத்து ப பத்து பிளான்ட், அஞ்சு பிளான்ட் இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணுறது பெட்டராக இருக்கும். சரிங்களா? நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டை நம்ம வச்சுருக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு ரோஸ் தான். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்குது. இந்த மாதிரியான செடிகள் வாங்குறப்போ நல்லாவே தரமாகவே நாங்கள் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க ரோஸுடைய ஐடி எனக்கு தெரிய தெரியாதுங்க. இது ஒரு ஆரஞ்சு கலர், இதுவும் ஒரு பட்டன் வெரைட்டி தான். நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்குது. நல்ல புஷ்னஸான பிளான்ட்டை நம்மளால் ப்ரொவைட் பண்ணலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளான்ட் ஒவ்வொன்றுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து செட்டிலோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. எல்லாருக்குமே தெரியும். ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். ரொம்ப நல்லா பூக்கக்கூடிய ஒரு கொத்து கொத்தான பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிளான்ட் இருந்தாலே நம்ம நல்லாவே பூத்துட்டே இருக்கும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ரோஸ் பிளான்ட் வாங்குறோன்னா அந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜ் முடிஞ்சதுன்னா நம்ம கட் பண்ணி விட்டால் தான் அடுத்து ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். பூத்து முடிச்ச இடத்துல திரும்ப ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் செடி வந்து டைபேக்காக கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? இப்போ பார்க்குற வெரைட்டி ஒரு புது வெரைட்டி தான். இது ஒரு pink colour variety. Light fragrance தான் இருக்குது. பட் நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் நம்மக்கிட்ட நிறைய பிளான்ட் இருக்குது. இந்த டைகர் ரோஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் யூஸ்வலாக. ஆனால் டைகர் ரோஸ்லேயே இது ஒரு வெரைட்டிங்க. இந்த பிளான்ட் கண்டிஷன்லாம் இருக்குது. பட் இது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் இருக்குது. ஒரு பிளான்ட் ஆர்டர் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு பிளான்ட் தான் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்க வேணும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பூக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த சம்மர் சினோன்னு சொல்லக்கூடிய ரகங்கள். இந்த ரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக நம்ம கொடுக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா எட்டு இன்ச் பாட்டில் ஒரு நூறு பூக்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிளான்ட்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரியான செடிகள் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டார்க் பிங்க் நம்ம சொல்லுவோம். ஸோ நல்ல ஹெல்த்தியாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒரு மூணு நாலு ஸ்டெம்ஸோட ஒரு எட்டு இன்ச் பாட்டில் இந்தளவுக்கு குவாலிட்டியான பிளான்ட்டை நீங்கள் கண்டிப்பாக வேணும்னா வாங்கிக்கலாம். நம்ம அந்தளவுக்கு உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் லைன். சில்வர் லைனும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எட்டு இன்ச் பாட்லேயும் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த செடி பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுறீங்களா இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணாலுமே நாங்கள் உங்களுக்கான பிளான்ட்டு கொடுப்போம். இப்போ கிரிக்கிரி எல்லோ தான் இந்த பிளான்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றதுக்காக தான் இந்த பிளான்ட்டை நான் காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நம்ம வந்து கொடுக்குற பிளான்ட் எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கொடுப்போம். ரேரான கலெக்ஷன் மட்டும்தாங்க ஒரு ஸ்டெம்ஸ் ரெண்டு ஸ்டெம்ஸோடு கொடுப்போம். மற்ற பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம புஷ்ஷான பிளான்ட்டை தான் கொடுப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட் வந்து ஒரு ஸ்டெம்மோடு தான் இருக்கும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.